ஓம் சுத்தஸ்படிகசங்காசம் துவாத்ரிம்ஷத் லக்ஷணான்விதம். இந்த துவாத்ரிம்ஷத் லக்ஷணான்விதம்னு சொல்லக்கூடிய 32 லட்சணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓம் துவாத்ரிம்ஷத் கலு லக்ஷணானி மகதாம் தீர்காஸ்து பஞ்சாத்ரதோர் திருக்ரானஸ்தனமத்யஜான்வத சதுர் ஹ்ரஸ்வா கலோ ஜங்கிகா பிருஷ்டம் மேட்ரமதோ நகத்வ கலகா தந்தாங்குலீ பர்வகம் சூக்ஷ்மாः பஞ்ச ஷடுன்னதாஸ்து ஜடரம் ஸ்கந்தோம் சகம் நாசிகா வக்ஷஃபாலமதாருணாஸ்து முனயோ திருக்தாலுஷிஷ்ணாதரம் பாண்யங்கிரித்பிரதலம் நகோத ஜகணம் திருஸ்யாத்விஷாலம் துவயம். உத்தமமானவர்களுடைய உத்தம இலக்கணங்கள் வந்து 32 அங்க லட்சணங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கைகள், கண்கள், மூக்கு, தனமத்தியம், முழங்கால் என்னும் ஐந்தும் வந்து தீர்க்கமாக இருக்க வேண்டும். கழுத்து, கணுக்கால், முதுகு, குறி என்னும் நான்கும் குறுகி இருக்கல் வேண்டும். நகம், தோல், கூந்தல், பற்கள், விரல்களின் கணும் என்னும் இவை ஐந்தும் மிருதுவாயிருத்தல் வேண்டும். வயிறு, பிடரி, தோள்கள், மூக்கு, மார்பு, நெற்றி இன்னும் இந்த ஆறும் உயர்ந்திருக்க வேண்டும். கண்கள், உதடு, மோவாய்க்கட்டை, உள்ளங்கால், உள்ளங்கை, நகம், பீஜம் என்னும் ஏழும் சிவந்திருக்க வேண்டும். முஷ்டி, மணிக்கட்டு, மார்பும் என்னும் மூன்றும் வலிமையா இருக்கணும். நெற்றி, மார்பு என்னும் இரண்டும் விஷாலமாய் இருக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடியது தான் 32 லட்சணம். நம்ம சுவாமிக்கு சொல்லும் பொழுது இப்படி 32 லட்சணமா சுவாமியினுடைய அங்கம் இருக்குன்னு தியானிக்கணும்.